I P L பதினேழாவது சீசன் நெருங்கி வரும் நிலையில் தற்போது சி எஸ் கே வீரர்கள் ஒருவருக்கு ஒருவர் பின் ஒருவராக பார்முக்கு திரும்பியிருப்பது ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. சி எஸ் கே அணியின் மிகவும் முக்கியமான வீரர் என்றால் அது மொயின் அலி தான். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சி எஸ் கே அணிக்காக அவர் விளையாடி வருகிறார். ரெய்னா இடத்தில் களமிறங்கி அந்த தொடரில் பதினைந்து போட்டிகள் முன்னூற்று ஐம்பத்தேழு ரன்களும் ஆறு விக்கெட்டுகளும் சி எஸ் கேவுக்காக மொயின் அலி எடுத்திருக்கிறார். இதேபோன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு பத்து போட்டிகள் விளையாடி இருநூற்று நாற்பத்து நாலு ரன்கள் பந்து வீச்சில் எட்டு விக்கெட்டுகளையும் மொயின் அலி கைப்பற்றியிருந்தார். எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொயின் அலி பதினைந்து போட்டிகளில் விளையாடி நூற்று இருபத்தி நாலு ரன்கள் அடித்திருந்தார். அந்த தொடரில் அவர் வெறும் தொண்ணூற்று ஒரு பந்துகளை தான் எதிர்கொண்டிருந்தார். இதேபோன்று பந்து வீச்சில் மொயின் அலி ஒன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அவருடைய இடத்திற்கு ரச்சின் ரவீந்திராவை சி எஸ் கே அணி நிர்வாகம் தேர்வு செய்தது. எனினும் மொயின் அலி சி எஸ் கே அணியில் நீடித்தாலும் அவர் கடந்த சில மாதங்களாக சரியாக விளையாடவில்லை என்ற கவலையும் ரசிகர்களுக்கு இருந்தது. இதனால் மொயின் அலி இந்த தொடரில் பிளேயிங் லெவனில் திரும்புவது கடினம் தான் என்று நினைக்கப்பட்டது. ஆனால் தற்போது சரியான நேரத்தில் மொயின் அலி பார்முக்கு திரும்பியிருக்கிறார். வங்கதேசத்தில் நடைபெற்று வரும் பி பி எல் தொடரில் மொயின் அலி கமிலா விக்டோரியன்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். இன்றைய ஆட்டத்தில் சாட்டோகிராம் சேலஞ்சர்ஸ் அணியை மொயின் அலி எதிர்கொண்டார். வெற்றிக்கு இருநூற்று நாற்பது ரன்கள் தேவை என எதிர்கொண்டிருந்த போது சாட்டோகிராம் அணியினர் தடுமாறி வந்தனர். அப்போது ஆட்டத்தின் பதினேழாவது ஓவர் வீசிய அடுத்தடுத்த முதல் மூன்று பந்துகளில் சாட்டோகிராம் வீரர்கள் சாஹிதுல் இஸ்லாம், அல் அமின் ஹுசைன் மற்றும் பிலால் கான் ஆகியோர் விக்கெட்டுகளை மொயின் அலி கைப்பற்றினார். இதன் மூலம் மொயின் அலி இருந்தார் ஹாட்ரிக் சாதனையை பதிவு செய்தார். இந்த போட்டியில் மொயின் அலி மூணு புள்ளி மூணு ஓவர்கள் வீசி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதேபோன்று முன்னதாக மொயின் அலி பட்டையை கிளப்பினார். இருபத்தி நாலு பந்துகளை எதிர்கொண்ட அவர் ஐம்பத்து மூணு ரன்கள் குவித்தார். இதற்கு முன் தென் ஆப்பிரிக்காவில் நடைபெற்ற எஸ் ஏ டுவென்டி தொடரில் ஜே எஸ் கே அணிக்காக விளையாடி மொயின் அலி பதினோரு போட்டிகளில் விளையாடி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதேபோன்று பேட்டிங்கில் நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்திருந்தார். மொயின் அலியின் இந்த செயல்பாடு சி எஸ் கே ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் நம்பர் மூன்றாவது இடத்தில் மொயின் அலி விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.